ஆதி சார், உங்க ஒய்ஃப். எனக்கு தெரியுங்க, நீங்க இதுக்காக தான் என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு. நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீங்க கேட்கலல்ல. அப்போ உங்களுக்கு என் குழந்தை வேணும்ல?
அம்மு, நான் சொல்றதை கேளு, அடம் பிடிக்காத. வேணாண்டி, இந்த குழந்தை இல்லைன்னா இதுக்கப்புறம் இன்னும் பெத்துக்கலாம். அதுக்காக ஒன்னெல்லாம் நான் இழக்க முடியாது.
என்ன விடுங்க. நீங்க நான் சொல்றதை கேட்கவே மாட்டீங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், என்ன விட்டுருங்க டாக்டர். எனக்கு என் குழந்தை வேணும். எனக்கு எதுவும் ஆகாது டாக்டர், நீங்களாச்சும் நம்புங்க டாக்டர்.
ஏன் இவ்வளவு அடம் பிடிக்கிறான்னு தெரியலையே. இவளை எப்படி சமாளிக்கிறது? கடவுளே, ஏன் தான் என்னை இப்படி சோதிக்கிற? வர்ஷினி, இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் அடம் பிடிச்ச அவ்வளவுதான். டாக்டர், எல்லாம் ரெடி பண்ணுங்க.
டாக்டர், அவர் சும்மா நடிக்கிறாரு டாக்டர். எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை அபார்ஷன் ஆயிருச்சு டாக்டர். அதுல என் புருஷன் எவ்வளவு துடிச்சு போயிட்டாரு தெரியுமா? இப்ப சும்மா நடிக்கிறாரு டாக்டர். அவரு நைட்டு ஃபுல்லா தூங்க கூட இல்ல. எங்க குழந்தைங்க எங்களை விட்டு போக போகுதுன்னு தூங்காம முழிச்சிருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், நான் சொல்றதை கேளுங்க. எனக்கு எதுவுமே ஆகாது, நீங்களாச்சும் என்ன நம்புங்க டாக்டர். ஆதி சார்.
டாக்டர்,
நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு ஆதி. நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க டாக்டர்ஸ் தான், கடவுள் இல்ல. நாங்களே முடியாதுன்னு நினைச்ச எத்தனையோ கேஸ் சரியா இருக்கு. Let's go. உங்களோட ஒய்ஃப் இவ்வளவு கான்பிடண்டா நம்பிக்கையா சொல்றாங்க. அவங்களுக்கு அவ்வளவு மனதைரியம் இருக்கு. எனக்கும் அவங்களால முடியும்னு தோணுது. Don't worry. குழந்தைய சுமக்க போறது அவங்க. அவங்களே என்னால முடியும்னு ஒரு நம்பிக்கையோட இருந்தாங்கன்னா கண்டிப்பா முடியும். இதுக்கப்புறம் எல்லாம் கடவுள் பார்த்துப்பாருன்னு நம்பிக்கையா கண்டினியூ பண்ணுவோம்.
அம்மு சாரிடி, எனக்கு வேற வழி தெரியல.
போங்க மாமு, நான் தான் சொன்னேன்ல வேண்டான்னு. எனக்கு நம்ம குழந்தை வேணும். அது சின்னதா பெருசா நம்ம குழந்தைங்க ரெண்டு உயிர். அத எப்படிங்க கொல்ல நினைக்கிறீங்க? என் குழந்தைங்க எனக்கு வேணுங்க. தயவு செஞ்சு என்கிட்ட இருந்து என் குழந்தைங்களை பிரிச்சிடாதீங்க.
அழாதடி ப்ளீஸ். எனக்கு நீயும் முக்கியம். உனக்கு ஏதாவதுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க, நான் உங்களை விட்டு போக மாட்டேங்க. என் குழந்தைங்க எனக்கு அப்படி ஒரு தண்டனைய கொடுக்காதுங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. ப்ளீஸ்.
அம்மு, சப்போஸ் டாக்டர் சொல்ற மாதிரி ஏதாவது நடந்தா நம்ம நம்ம குழந்தைங்கள அம்மா கிட்ட கொடுத்துட்டு அடுத்த நிமிஷம் நானும் உன் கூடவே வாழ்ந்துருவேன்.
ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா?
என்னடா இப்படி உடனே வர சொல்லியிருக்க? ஏதாவது பிரச்சனையான வீட்டுல? தமிழ் எங்க ஆளையே காணல.
அவரு ஆபீஸ் போயிருக்காரு.
கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே அப்படி என்ன வெட்டி முறியிற வேலை ஆபீஸ்ல?
தெரியலடா, நிறைய வேலை இருக்குன்னு சொன்னாங்க.
அது சரி, நீ உன் மாப்பிள்ளைக்கு தானே சப்போர்ட் பண்ணுவா. இங்க ஒரு ஒத்த கொண்ட இருக்குமே, அந்த ஒத்த கொண்ட வேற உங்க மாமனார்ல எங்க ஆளே காணோம்?
தெரியலடா, எங்கேயோ கிளம்பி போனாங்க.
என்னடா இப்படி சொல்ற? அப்போ எங்க வாரம் போறோன்னு உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையா?
இல்லடா, என்கிட்ட ஒன்றும் சொல்லல. என்ன உன் கூட கூட்டிட்டு போறியா?
மினிமா, என்ன நீ பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருக்க? கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் ஆகல, அதுக்குள்ள என்ன கூட்டிட்டு போன்னு சொன்னா என்னடி அர்த்தம்?
ப்ளீஸ் ரித்திக், எனக்கு இங்க தனியா இருக்க மாதிரி இருக்கு.
டேய், நான் சொல்றது கேளுடா. உன் அம்மாவா இருந்தாலும் இந்த அட்வைஸ் தான் பண்ணிருப்பாங்க. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல சில பொண்ணுங்களுக்கும் இப்படி தாண்டி இருக்கும், போக போக சரியாயிரும். அவசரப்பட்டு நான் இப்போ உன்னை கூட்டிட்டு போனேன்னா தமிழ் உன்னை வெறுத்துருவாரு. மினி, ஏற்கனவே நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்ட. இப்படி யாரும் இல்லாத நேரத்துல நீ என்னை கூப்பிட்டதே ரொம்ப பெரிய தப்புடி. அதனால நான் உடனே கிளம்பிடுறேன். எதா இருந்தாலும் பிறகு பேசிக்கலாம். என்னால உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுடி. இங்க என்ன நடக்குது? சார், நல்லா இருக்கீங்களா சார்? அதான் என் குடும்ப மானமே போச்சு. அதுக்கப்புறம் எங்க நான் நல்லா இருக்கிறது சார்? அதான் ஏதோ நடந்தது நடந்து போச்சு. பழையபடியா அதே போட்டு நினைச்சுக்கிட்டு வாழுற வாழ்க்கைய நரகமாக்கிட கூடாது சார். அது சரி, இந்த சின்ன வயசுலயே நீ ஏன் நல்லா தான் பேசிட்டு இருக்கா. ஆனா இப்படி அடுத்த நாளே யாருக்கும் தெரியாம அவளை பார்க்க வந்தது தப்புன்னு உனக்கு தோணல? சார், பார்த்து பேசுங்க. யாருக்கும் தெரியாம பேசணும்னு நினைக்கிறவங்க எதுக்கு சார் இப்படி நடு ஹால்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்க போறாங்க? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்க. ஒரு பெரிய மனுஷன் இல்லாம இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்க? சார், பெரிய மனுஷங்கிறது எதை வச்சு சொல்றீங்க? வயசு வச்சா? வயசு வச்சு இல்ல சார், பெரிய மனுஷங்கிறது நடந்துக்கிற நடத்தை பொறுத்து. மினி இங்க எப்பவுமே கண்கலங்காம சந்தோஷமா இருக்கணும். அவளுக்கு உங்க யாராலையும் ஏதாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறம் தான் என் சுய ரூபத்தை பாப்பீங்க.
காலத்துக்கும் அவளை வீட்டுல வச்சு சாப்பாடு போட என்னால முடியும். ஆனா அவ சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு அவளுக்கு பிடிச்சவங்களோட இருக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் உங்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து அவளை கொடுமைப்படுத்துறதுக்கு இல்ல, புரிஞ்சு நடந்துக்கோங்க.
ஆதி, டாக்டர் என்னப்பா சொன்னாங்க? குழந்தையெல்லாம் நல்லா இருக்குல்ல?
ஆமா, குழந்தைங்க நல்லா இருக்காங்க.
என்னடா குழந்தைங்கன்னு சொல்ற? அப்போ ரெட்ட பிள்ளைங்களா?
ஆமா மம்மி.
எதுக்குடா இப்படி துக்கமா பேசிட்டு இருக்க? எவ்வளவு சந்தோஷமான விஷயம்.
ஆமா மம்மி. மம்மி, அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், வர்ஷினிய இதுக்கப்புறம் தான் நம்ம நல்லா பாத்துக்கணும்.
அப்ப இது வரைக்கும் நான் நல்லா பாத்துக்கலன்னு சொல்ல வரியா? டேய் டேய், உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். இந்த காலத்துல டாக்டர்ஸ் எல்லா பிள்ளைங்க கிட்டே சொல்றதுதான். அதுக்குன்னு நம்ம ஒரு வேலையும் செய்யாம அப்படியே படுத்திருந்தோம்னு வச்சுக்கியா, நார்மல் டெலிவரியே ஆகாது.
ஷிட், என்ன மம்மி, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேச வரீங்க? தெளிவா சொல்றேன், உங்களால அவளை பார்க்க முடியும்னா அங்க இருங்க, இல்லைன்னா கொஞ்ச நாள் ஊர்ல இருந்துட்டு வாங்க மம்மி, நான் அவளை நல்லா பாத்துக்கிறேன்.
எங்க வேணாங்க, வேணாமா, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். என் பையன் இவ்வளவு நாள் என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டான். ஆனா உனக்காக இன்னைக்கு இந்த அளவுக்கு எதிர்த்து நிக்கிறான்ல, இத பார்க்கும்போது உனக்கு சந்தோஷமா தானே இருக்கும். அத்தை, என்ன அத்தை பேசுறீங்க? நான் எப்படி அத்தை அந்த மாதிரி எல்லாம் நினைப்பேன்? இல்ல அத்தை, நீங்க இப்பெல்லாம் என்ன தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
ஆமா, அதுக்காகலாம் நீ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. மம்மி இப்பதான் உனக்கு மாமியாருங்கிற போஸ்டிங்க சார்ஜ் எடுத்திருக்காங்க, அதனாலதான் பேச்சு எல்லாம் ஒரு மார்க்கமா போயிட்டு இருக்கு. இல்ல மம்மி?
பொண்டாட்டி வந்ததுமே அம்மா எல்லாம் எங்கேயாவது போயிடணும், இல்ல செத்து போயிடணும்ல.
அம்மா கொஞ்சம் வாய மூடுறீங்களா? இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற என்ன கொல்லாதீங்க மம்மி.
போதும் ஆதி, என்னால உனக்கு நிம்மதி இல்லைன்னு வந்ததுக்கு பிறகு நான் எதுக்கு இங்க இருக்கணும்? நான் ஊருக்கே போறேன்.
அம்மா, உங்க கேரக்டர் இது இல்லையம்மா, எதுக்கு திடீர்னு இப்படி மாறிட்டீங்க? அதுலயும் அவ சின்ன பொண்ணுமா, அவகிட்ட போய் நீங்க போட்டிக்கு நின்னுட்டு இருக்கீங்க, புரியுதா உங்களுக்கு? அவ உங்க மருமகமா.
இப்பதான் ஆதி புரியுது, எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லைங்கிற ஏக்கம் எனக்கு எப்பவுமே இல்லை. ஏன்னா நீ என்கிட்ட அன்பா தானே இருந்த. ஆனா அவ எனக்கு மருமக தானே, எனக்கு மக இல்லையே. எனக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தா இப்படி இப்படி எல்லாம் எனக்கு நடந்திருக்காது.
என்னடா நடக்குதுங்க? அம்மா எதுக்கு இவ்வளவு எமோஷனல் ஆகுறாங்க? இந்த செலின் ஏதாவது வஞ்சகம் பண்ணிட்டாளா?
இன்னைக்கு ஏதோ விசேஷமா உன் பொண்டாட்டி மட்டும்தான் குழந்தை உண்டாயிருக்க மாதிரி இப்படி துடிச்சு போறியே, இதே மாதிரி தானே அன்னைக்கு அம்மாவும் உன்னை பெத்து எடுத்திருப்பேன். அப்ப எப்படி துடிச்சிருப்பேன், அத ஒரு நிமிஷம் நினைச்சு பாத்தியாடா நீ?
ஐயோ, இவ வேற வாட்டர் டேங்க திறந்து விட்டுட்டாளே. ஏய் ஏய், கல்யாணம் குடும்பஸ்தன்களா எப்படியா உங்க பொண்டாட்டியும் அம்மாவும் சமாளிக்கிறீங்க? எனக்கும் கொஞ்சம் டிப்ஸ் தாங்களே. ஏய், அம்மு அழாதடி, வயித்துல குழந்தைங்களை வச்சுட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க? இப்ப தானே சொன்னேன் நீங்க எது சொன்னாலும் கேக்குறேன்னு. அதெல்லாம் தண்ணியில எழுதுன எழுத்துல.
ஏங்க, நீங்களே பாருங்க, அத்தை அத்தை எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு. நான் உங்களை இன்னொருத்தங்களவா பாக்குறேன், என் அம்மாவா தானங்க பாக்குறேன். ஆமா ஆமா, பொண்டாட்டி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் பார்த்த உடனே என்ன துடி துடிக்கிற. ஆனா உன்னை 10 மாசம் சுமந்து பெத்த அம்மா
இது வேறயா?
நான் இங்க துடிச்சிட்டு இருக்கேன், அது மட்டும் உன் கண்ணுக்கு தெரியாது பாத்தியா?
மாமி ப்ளீஸ் மாமி அழாதீங்க. அப்புறம் அப்பா எங்க?
அவர் எங்க இங்க இருக்காரு? அவரு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு வாரம் டூர் போயிட்டாரு, எல்லா கோயிலுக்கும் போயிருக்காங்க. அதனாலதான் எனக்கு இந்த கஷ்டம். அவர் இருந்தா என்னை இவ்வளவு கஷ்டத்துல விட்டுருப்பாரா?
அதானே பார்த்தேன், ஆடு எதுக்கு தானா கொண்டு தலையை கொடுக்குதுன்னு. சரி, இப்போ ஒரு முடிவுக்கு வருவோம். மம்மி, அப்பா வர்றது வரைக்கும் உங்க போஸ்டிங் காலியாவே இருக்கட்டும். அப்பா வந்ததுக்கு அப்புறமே மாமியாருங்கிற போஸ்டிங்க்கு சார்ஜ் எடுத்துக்கோங்க. என்ன ஓகேவா?
என்னடா என்ன பார்த்த உனக்கு கிண்டலா இருக்குல்ல?
என் செல்ல மம்மிலா, என் பட்டுக்குட்டி மம்மிலா, ப்ளீஸ் மம்மி என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களே. அவ என் பொண்டாட்டி மம்மி, அவளை எப்படி விட்டு தருவேன்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதோட இங்க பாருங்க, நீங்க அழகா தூக்கி கொஞ்சுறதுக்கு 2 குழந்தைங்க வர போறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலையே அதுவாயிரும். இப்படி ஃப்ரீயா உட்காந்து யோசிக்க கூட முடியாது. அப்படி 2 பொக்கிஷத்தை பெத்து தர போறவள எப்படி பாத்துக்கணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்படிதான் அப்படிதான், நல்லா யோசிங்க. இந்த சீரியல் எல்லாம் பாக்காதீங்க மம்மி, அதெல்லாம் பார்த்து கெட்டு போகாதீங்க.
இப்போ என்னதான்டா சொல்ல வர? நீ அவகிட்ட ரொம்ப செல்லம் கொஞ்சுற. எனக்கு அது
அது புகையுதா மம்மி?
டேய், அப்ப எனக்கு பொறாமைன்னு சொல்ல வரியா?
லைட்டா.
இப்ப என்னதான் பண்றது?
ஒன்னும் பண்ண முடியாது, அது மாமியாரோட டிசைன் அப்படி.
ஏங்க அப்ப நான் உங்களுக்கு முக்கியம் இல்லல?
ஐயோ அம்மு, நீ தாண்டி எனக்கு முக்கியம். நீதான் என்னோட உலகமே. ப்ளீஸ் அந்த டேங்க கொஞ்சம் க்ளோஸ் பண்ணேன். அப்பா க்ளோஸ் பண்ணிட்டியா? இப்ப பார்க்கவே எவ்வளவு லட்சணமா இருக்கு. விட்டா இப்படியே பெட்ரூம் தூக்கிட்டு போயிருவேன். ஆனா என்ன பண்றது, குழந்தைங்க இருக்குல்ல, அதனால உன்னை விட்டு வச்சிருக்கேன். ஓகேவா? அப்பா எப்படியோ தப்பிச்சிட்டேன்ப்பா. எவ்வளோ பிசினஸ் மீட்டிங் போயிருக்கேன், ஆனா இவ்வளவு வேர்த்து ஒழுகுனது இல்ல. என்னதான் கதப்பா.
என்ன சொல்லிட்டு இருந்த? இதென்ன பட்டு சாரி, கல்யாணம் முடிஞ்ச ஏதோ புது பொண்ணு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள போற மாதிரி. சரி சரி, அதெல்லாம் விடு. வேற என்னதோ முக்கியமா சொல்லிட்டு இருந்தியே, அத ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணு. ஏன்னா ஒழுங்கா கேட்கல.
அது உன் குழந்தை என் வயிற்றுல வளருது ஆதி.
ஆமால, ஆமா ஆமா, ஏன் குழந்தை உன் வயிற்றுல வளருது. அததான் சொல்லிட்டு இருந்தேன்.
அப்ப என் வயிற்றுல குழந்தை இருக்குங்கிறத நீ நம்பலல்ல? நான் தான் உன்கிட்ட மெடிக்கல் சர்டிபிகேட் கூட காமிச்சேனே ஆதி.
ஐயோ செல்லம், உன் வயிற்றுல குழந்தை வளருது, அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
அப்புறம் என்ன ஆதி?
இப்ப என்னன்னா செல்லம், நீ என்ன சாப்பிட்டாவே பார்த்து பழகிட்ட. ஆனா எனக்குள்ளேயே ஒரு கேரக்டர் இருக்கு, அத நீ இன்னும் பார்க்கல. அதனாலதான் என் முன்னாடி உட்காந்து இவ்வளவு தைரியமா, அதுவும் என் குழந்தை உன் வயிற்றுல வளருதுன்னு சொல்லிட்டு இருக்க பொறுக்கி. அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன் செல்லம். ஏன்னா உன் வயிற்றுல வளருது என் குழந்தைல. மிருகங்க தான் கட்டுப்பாடே இல்லாம அலையும். அந்த மாதிரி இருக்கிற சில பொறுக்கிங்க கூட சேர்ந்து நீ உன் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கு என் மேல பழி போடணும்னு நினைக்கிற பொறுக்கி. அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் செல்லம். ஏன்னா உன் வயிற்றுலதான் என் குழந்தை வளருது இல்ல செல்லம். நான் ஹீரோங்கிறதால நீ என்ன நல்லவனாவே நினைச்சிடாத. நான் நல்ல மாதிரி இருக்கிற வில்லன். ஆல்ரெடி ஒரு ஆட்டம் ஆடி இருக்கேன் போல, இன்னொரு ஆட்டம் ஆடி பார்த்துட்டா என்ன? நான் ஆடின ஆட்டமே எனக்கு ஞாபகத்துல கூட இல்லை செல்லம். அதனாலதான் இன்னொரு வாட்டி ரிஹர்சல் பார்த்துடலாமா?
ஆதி சார், அவதான் பேசுறானா, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ மைக்கேல் சார், என்ன சார் திடீர்னு சுயநினைவுக்கு வந்துட்டீங்களா? எவன் எவனோ சாப்பிட்ட எச்சி இலைய சாப்பிடக்கூடிய பழக்கம் எனக்கு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன் செல்லம். ஏன்னா உன் வயிற்றுல ஏன் குழந்தை வளருது இல்ல?
ஆதி, நீ நீ என்ன இல்லாம பேசுற, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ ஏன் செல்லத்துக்கு என்ன பார்த்து அப்படி என்ன பயம்? ஒரே பெட்ரூம்ல நாம ரெண்டு பேரும் ஒன்னா ட்ரெஸ் இல்லாம, ஐயோ அதை நினைச்சு பார்க்கவே எரியுது. அதோட இந்த சாரியும் உனக்கு நல்லாவே இல்லை. எப்பவும் போடுவல அந்த ட்ரெஸ் தான் செம்மையா இருக்கு. அதனால வா, நாமளே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
வர்ஷினி.
அவ கிடக்குறா லூசு.
சீ செலின், என்னடி வாய் திறந்து பேசு.
இங்க என்ன ஃப்ரீ ஷோவா காட்டுறாங்க? அப்படியே பார்த்துட்டு போலான்னு நிக்கிறீங்க போல. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துட்டே போங்க. அப்புறம் செல்லம் ஆரம்பிக்கலாமா?
ஆதி.
செல்லம், இப்போ நிறைய விஷயம் இருக்கு. டிஎன்ஏ டெஸ்ட் அது இதுன்னு நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் ஒன்ன மாதிரி ஆட்களுக்கு தேவையே இல்லை. அது வரைக்கும் போறதுக்கு இந்த ஆதி ஒன்றும் முட்டாளும் இல்லை. உன் வயிற்றுல வளர்ற குழந்தை உனக்கும் அந்த சைடு நிக்கிற சாருக்கும் தேவைன்னா உண்மையை சொல்லு. அது வேணானா நான் ஒன்றும் இந்த ராமன்லாம் கிடையாது, பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன். சொல்லடி வாயை திறந்து. என் பொண்டாட்டியும் கான்சீவா இருக்கா. அந்த ஒரு காரணத்துக்காண்டிதான் உன் மேல கொய்ய வைக்காம இருக்கேன். டேய் சாக்கடை, இங்க வாடா.
அண்ணே சொல்லுங்க அண்ணே.
சி, இவ எப்படிடா ஒன்ன சூஸ் பண்ணா? அது சரி, இவளுக்கும் பொருத்தமான ஜோடிதான் நீ. டைம் வேற இல்ல. ஏய் சொல்லடி, உன் வயிற்றுல வளர குழந்தைக்கு எவன் அப்பன்னு சொல்ல மாட்ட. பாருங்க மைக்கேல் சார், இருந்தாலும் உங்க மேல அவங்க செல்லத்துக்கு அக்கறையே இல்ல. அவங்கள ஒரே போட போட்டுருவேன்னு தெரிஞ்சும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சார் சார் ப்ளீஸ் சார், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தாங்க அப்பா. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்.
டேய் புறம்போக்கு நாய, குழந்தைய வயிற்றுல கொடுத்தியே, அந்த குழந்தைக்கு இன்னொருத்தனை அப்பேன்னு அவ சொல்லிட்டு இருக்கா. உனக்கு கொஞ்சம் கூட கூசல?